அன்பார்ந்த சன்மார்க்க பெரியோர்கள், சன்மார்க்க அன்பர்கள் அனைவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம், காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே அறுபத்தி ஏழாம் பதிகம் சிற்சக்தி துதி, அதாவது சன்மார்க்க கொடிக்காக பெருமான் பாடிய பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே, ஜோதி உருப்பாதி கொடியே, ஜோதி வலப்பாக கொடியே, என என்ற ஆதி கொடியே, உலகு கட்டி ஆளுங்கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே அருளுகவே. பொருணக்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே, போதாந்த வருணக்கொடியே, எல்லாம் ஜெய்வல்லாரிடம் சேர் மணிக்கொடியே, தருணக்கொடியே, எந்தன்னை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே, கருணை கொடியே, சிவஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே, சிவகீத பாட்டு கொடியே, இறைவர் வலப்பாக கொடியே, பரநாத நாட்டு கொடியே, என என்ற ஞான கொடியே, என்னுறவாம் கூட்டு கொடியே, சிவகாம கொடியே அருளுக அடியேற்கு அருளுகவே. மாலக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழை பொறுத்தெனக்கும் பதமீந்தாண்ட பதிக்கொடியே, தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற்கு அருளுகவே. மணங்குள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வணங்குள் கொடியே, ஐம்பூவும் மலிய மலர்ந்தவான் கொடியே, கணங்குள் யோக சித்தியெல்லாம் காட்டுங்கொடியே கலங்காத குலங்குணங்கொள் கொடியே சிவபோகக் கொடியே அடியேற்கு அருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது எனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. வெறிக்கும் சமயக் குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற்கொடியே மனக்கொடியை செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனை மெய்யருட்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே தேட்டை தனிப்பேரருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. கோட்டை கொடியே சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.